ஹாய் வீவர்ஸ், இன்றைக்கி நம்ம ஸ்கூல் லீவ் விட்ட உடனே வெக்கேஷனுக்கு எங்கே போகலான்னு யோசித்து யோசித்து செலக்ட் பண்ண ஒரு சூப்பரான இடம்தான் தலக்காவேரி. ஸோ தலக்காவேரியை பார்க்க போகிற வழியில் அப்படியே Madikeri யில் எந்தெந்த இடமெல்லாம் ஸ்பெஷலாக இருக்கோ அங்கெல்லாம் சுற்றி பார்க்கலாம்னு சொல்லிட்டு முதல்ல நம்ம பெங்களூர்லேருந்து காலையில் ஒரு ஃபைவ் ஓ கிளாக்கெல்லாம் கிளம்பிட்டோம். வழியில் ரொம்ப அழகான இடங்களெல்லாம் சுற்றி பார்த்துட்டு ஃபஸ்ட்டு நம்ம போன இடம்னா பயில்குப்பை. இது வந்து குஷால் நகர பயில்குப்பைன்னு சொல்லுவாங்க. இங்கே நம்ம என்ன பார்க்குறோன்னா ஒரு அழகான golden temple தாங்க. இந்த டெம்பிள்னு சொல்கிறத விட ஒரு பெரிய இன்ஸ்டியூட்னே சொல்லலாம். இங்கே ஒரு அஞ்சாயிரம் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இப்போவும் புத்திசம் வந்து கற்றுக்கிட்டு இருக்காங்க. நம்ம உள்ளே வந்து பார்க்கலாம் எந்த மாதிரியான இடம் வந்து நம்ம வந்திருக்கோம்னு சொல்லிட்டு. பார்க்கறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்குது. இதை கோவில்னு சொல்கிறதா இல்லை ஒரு கற்றுக்கிற இடம்னு சொல்கிறதான்னு தெரில. நம்ம உள்ளே வந்து பார்க்கும்போது அவ்வளோ கூலாக அவ்வளோ அழகாக இருந்துச்சு. இங்கே பாருங்களேன், இது வந்து புத்தரோட கோவில், புத்தர் சிலை. இது வந்து அறுபது அடியில் இருக்குது. பார்க்க அவ்வளோ அழகாக இருக்குது இல்லைங்களா? இது பக்கத்தில் எல்லாமே வந்து புத்தரோட வழித்தோன்றல் இந்த மாதிரி நிறையவே அவங்களோட எல்லா ஓவியங்களும் இருக்குது. அவங்களோட வழிபாடு எப்படி இருக்கும், அதுக்கப்புறம் அவங்களோட வரலாறு, இந்த மாதிரி எல்லாமே வந்து ஓவியமாக கொடுத்துருக்காங்க. ரொம்பவே கூலாக இருக்குது. அந்த ஃபுல் எல்லா வாலும் பாருங்களேன், எவ்வளோ அழகாக அப்படியே கூலாக டிசைன் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு செம்ம அழகாக இருக்குங்க. நீங்கள் எதனா வெக்கேஷன் பிளான் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக மைசூர்லேருந்து ஒரு ஹண்ட்ரட் கிலோமீட்டர் இருக்கும். பெங்களூர் பக்கமாக வந்தீங்கன்னா ஒரு டூ டுவெண்ட்டி கிலோமீட்டரில் இருக்கக்கூடிய இந்த கோவிலையும் ஒரு வாட்டி விசிட் பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. இந்த வால்லாம் பாருங்களேன், அந்த பெயிண்டிங்ஸ் ஆகட்டும் அந்த டிசைன்ஸ் ஆகட்டும் எல்லாமே எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஸ்டைலில் இருக்குங்க. நம்ம கோவிலெல்லாம் நம்ம பார்த்துருப்போம், ஆனால் இதெல்லாம் பார்க்குறதுக்கு வந்து ஒரு டிஃப்ரெண்ட் ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. கொஞ்சம் இல்லை, ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இந்த கோவிலில் வந்து நிறைய இந்த ட்ராகனோட ஃபோட்டோ தான் இருக்குங்க. எனக்கு தெரியல இது என்ன வரலாறுன்னு சொல்லிட்டு. ட்ராகன் தான் நிறைய நிறைய இருக்குது. உங்களுக்கு எதனா தெரிஞ்சிச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், நாங்களும் தெரிஞ்சுக்கலாம். பாருங்களேன், இந்த தூணில் கூட அந்த ட்ராகனை வந்து ரொம்ப ரொம்ப அழகாக டிசைன் பண்ணியிருக்காங்க. இங்கே பாருங்கள், ரெண்டு பக்கம் தூண் இருக்குது. இந்த ரெண்டு தூணுமே அப்படியே ட்ராகன் டிசைன் தான் இருக்குது. பாருங்கள், அப்படியே பார்க்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு.
நான் இந்த ட்ராகன்ஸை வந்து சைனா கார்ட்டூனில் தான் பார்த்துருக்கேன். இந்த கோவில்லையும் இந்த ட்ராகன்ஸை பார்த்துட்ருக்கேன். உங்களுக்கு ஏதாச்சும் இதை பற்றி தெரிஞ்சிச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், இப்போ நம்ம வந்து வெளியில் வரோம். வெளியில் வந்ததுக்கப்புறம் பாருங்களேன், ஒரு ஒரு ரொம்ப ரொம்ப அழகான ஒரு கார்டன் இருக்குது. பார்க்கவே அவ்வளோ பீஸ்ஃபுல்லாக இருக்குது. எவ்வளோ ஒர்க் டென்ஷன் இருந்தாலும் இந்த மாதிரி இடத்துக்கு நம்ம வெக்கேஷனுக்கு வரும்போது ரொம்பவே ரிலாக்ஸ் ஆயிடுவோம். இப்போ நம்ம வந்து ஒரு கோவிலை வந்து ஒரு சுற்று சுற்றி வரலாம். இன்னுமே முன்னாடி இன்னும் நிறைய கோவில் இருக்குது, அதையுமே நம்ம வந்து பார்க்க போகலாம். நம்ம கோவிலோட பின்பக்கம் வந்தோன்னா ரொம்ப அழகான ஃப்ளவர்ஸ் எல்லாம் இருக்குது. நல்லா அழகான கார்டன்ஸ் இருக்குது. இது ஒரு கோவில் மாதிரி இல்லை, ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. நம்மளுக்கு ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு இடம்னே தோணுது. அடுத்து அதே இடத்துல ஒரு சின்னதாக ஒரு கோவில் இருக்குது. அந்த கோவிலுக்குள்ளே தான் நம்ம வந்திருக்கோம். இந்த கோவிலுக்குள்ளேயுமே ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான ஒரு வால் டிசைன்ஸ் தான் இருக்குது. பாருங்கள், இது ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அந்த கோவிலில் இருந்ததை விட இந்த கோவிலில் வந்து இன்னும் ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு வால் டிசைன்ஸ் இருக்குது. அந்த சீலிங்கும் பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு. இதெல்லாம் நம்ம பார்க்கும்போது நம்மளுக்கு மைசூர் அரண்மனை தாங்க கவனம் வருது. மைசூர் அரண்மனையிலையும் ரொம்ப ரொம்ப அழகான டிசைன்ஸ், வால் டிசைன்ஸ் எல்லாமே இருந்தது. நம்ம அதையுமே வீடியோ எடுத்திருக்கோம். நம்ம சேனலில் வந்து ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கோம். உங்களுக்கு வேணும்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் இந்த வீடியோவோட லிங்க் தரேன், நீங்கள் போய் பாருங்கள். சப்போஸ் நீங்கள் வேறு ஸ்டேட்லேருந்து வரீங்கன்னா கண்டிப்பாக மைசூர் அரண்மனை, அதுக்கப்புறமா இங்கே Madikeri எல்லாம் வந்து பாருங்கள், ரொம்பவே அழகாக இருக்கும். பாருங்களேன், இந்த கோவிலுக்குள்ளே இருக்கக்கூடிய டிசைன்ஸ் எல்லாமே ஒரு டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் இருக்குது. இன்னுமே இங்கே ஒரு கோவில் இருக்குது. அதுக்கப்புறம் ஒரு விளக்கேற்ற மண்டபம் இருக்குது. அதுக்கப்புறமா ஒரு ரொம்ப அழகான ஒரு இடம் இருக்குது. அது எல்லாத்தையுமே நம்ம வந்து போய் பார்க்கலாம். இதோட வால் ஹேங்கிங் கலர்ஸ் எல்லாமே வேறு மாதிரி கலராக இருக்குது. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இப்போ நம்ம வெளியே போகலாங்க. வெளியில் போயிட்டு இன்னொரு கோவிலையும் நம்ம வந்து சுற்றி பார்க்கலாம். பாருங்கள், அந்த வால் டிசைன்ஸ் எந்த மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு. நம்ம இன்னொரு கோவில் போகலான்னு சொல்லிட்டு பார்க்கும்போது மதியம் ஆயிடுச்சு, ஆல்மோஸ்ட் க்ளோஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ அதனால் நம்ம வெளியே மட்டும் பார்த்துட்டோம். பார்த்துட்டு இன்னொரு இடத்துக்கு வந்திருக்கோங்க. இதுவுமே ரொம்ப ரொம்ப கூலாக இருக்குது.
அவ்வளோதாங்க. இப்போ இந்த கோயிலை பார்த்துட்டு நம்ம வெளியே வந்தாச்சு. அடுத்து நம்ம எங்கே போகிறோம்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.